එයාට හැමදාම තිබිච්ච අසනීප ගතිය තමයි තියෙන්නේ. ඉතින් එහෙම විශේෂ අසනීපයක් නෑ මං හිතන්නේ.
மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு இப்போது Mahinda Rajapaksa தயாராக இருக்கின்றார். Mahinda Rajapaksa குடும்பம் தயார் நிலையிலே இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் மோதரையிலே உள்ள அவர்களுடைய பூர்வீக வீட்டிற்கு செல்வதற்கு அவர்கள் தயாராகி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இந்த மாகந்துர மாதுஸ் என்று சொல்லப்படுகின்ற நபர் இந்த கெசல்பத்ர பத்மே போன்ற பாதாள உலக குழுக்களின் மிக பெரும் தலைக்கட்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த மாதூசை குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச தரப்பு தான் தீர்த்து கட்டியது என்ற அடிப்படையிலும் பின்புலத்திலே இருந்த எண்பது அரசியல்வாதிகளை அவர் போட்டுக் கொடுத்ததுதான் இதனுடைய ஒரு அம்சம் என்பதும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அதே பாணியிலே கெசல்பத்ர பத்மே குழுவையும் போட்டு தள்ளுவதற்கு தயாராகுகின்றதோ ஒரு குழு என்ற அடிப்படையிலே மிக பெரும் கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு மொரட்டுவை மாநகர சபையினுடைய முதல்வர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு, இந்த விடயம் மிக பெரும் தீவிர பேசுபொருளாக இருந்தது. குறிப்பாக இந்த அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு மசோதா ஒன்று, அதாவது வர்த்தமானி ஒன்று கொண்டு வரப்பட்டிருந்தது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சலுகைகள், அதிஉயர் சலுகைகள் நீக்குவது தொடர்பான வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தெரிவித்திருந்தது, இந்த வர்த்தமானி எந்த விதமான பிழையும் அல்ல, அதாவது இந்த அரசியலமைப்பின்படிதான் இது செயற்படுகின்றது என்ற அடிப்படையிலும் ஒரு அறுதி பெரும்பான்மை பெறாவிட்டாலும் சாதாரண பெரும்பான்மையோடு இந்த வர்த்தமானியை நிறைவேற்றலாம், அதாவது கொண்டு வரப்பட இருக்கின்ற இந்த சட்ட மூலத்தை, சட்ட திருத்தத்தை நிறைவேற்றலாம் என்ற அடிப்படையிலே நீதிமன்றமே உத்தரவு வழங்கிவிட்டது. அதற்கிணங்க இன்றைய தினம் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய உரித்துரிமை சட்டத்தை நீக்குவதற்கான அந்த வர்த்தமானி மீதான இரண்டாம் விவாதம் நடைபெற்றது. இரண்டாவது வாசிப்புக்கான விவாதம் இடம்பெற்றது. பின்னர் வாக்கெடுப்பு நடைபெறுகின்ற போது நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் இதனை நிறைவேற்றுவதற்கு ஆதரவாக கிடைத்திருக்கின்றது. ஒரே ஒரே வாக்கு இதற்கு எதிராக விழுந்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது எதிர்க்கட்சிகள் சார்ந்து ஒரே ஒரே வாக்கு யார் என்று பார்க்கின்ற போது இந்த நலமா நலமா என்று எல்லோருமே அவரை நக்கல் அடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சாமர சம்பத் தசாநாயக்க தான் எதிராக வாக்களித்திருக்கின்றார். இவர் ஏற்கனவே தெரிந்த ஒரு விடயம்தான், ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்களுக்கு ஒரு கையாளாக செயற்பட்டு வருகின்றார் என்பது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய உரித்து சட்டத்தை அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சலுகைகளை நீக்குவதற்கு நீக்குவதற்கு எதிரான அந்த வர்த்தமானிக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார். எப்படித்தான் இவர் வாக்களித்தாலும் நூற்றி ஐம்பது வாக்குகளினால் இப்போது இந்த சட்டம் மூலம் அல்லது இந்த வர்த்தமானியானது இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகள், குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் என்றால் இப்போது உயிரோடு இருப்பவர்கள் யார் யார் என்றால் ஒன்று Mahinda Rajapaksa, இன்னும் ஒன்று கோட்டாபய ராஜபக்ச, இன்னும் ஒன்று ரணில் விக்ரமசிங்கே, இன்னும் ஒருவர் இந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அத்தோடு இந்த மைத்ரிபால சிறிசேன, அதோடு இந்த முன்னாள் ஜனாதிபதியான ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவி, அவருக்கும் சில சலுகைகள் சென்று கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வர்த்தமானி இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானி மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது பாராளுமன்றத்துக்குள்ளே. எனவே இது நிறைவேற்றப்பட போகின்றது. இது நிறைவேற்றப்பட்டால் எல்லோருமே பாதிக்கப்பட போகின்றார்கள். ஆனால் இதிலே மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்றது மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு பறிபோக போகின்றது. இதை வைத்துக் கொண்டுதான் அங்கே அரசியல் நடக்கின்றது. வேற யாரையுமே கண்டுகொள்வதாக தெரியவில்லை. மஹிந்த ராஜபக்சவுக்கு வீடு கொடுக்க வேண்டும். இப்போது Mahinda Rajapaksa தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த வர்த்தமானி கொண்டு வருவதற்கு காரணமே விடுதலை புலிகளாம். குறிப்பாக Anura Kumara Dissanayake வெளிநாடு சென்றார். வெளிநாடு செல்கின்ற போது அங்கே விடுதலை புலிகள் உறுப்பினரை சந்தித்தார். அவர்கள் சொல்லியிருந்தார்கள், இந்த வீட்டை விட்டு எழுப்புங்கள் Mahinda Rajapaksa என்ற அடிப்படையிலும் மஹிந்த ராஜபக்சவை எழுப்புவதற்காகத்தான் இந்த வர்த்தமானி கொண்டு வரப்பட்டிருக்கின்றது, இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகின்றது என்ற அடிப்படையிலே தங்களுடைய வாய்க்கு வந்தபடியெல்லாம் இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே மிக விரைவிலே Mahinda Rajapaksa, அதாவது ராஜபக்ச தரப்பு நாமல் ராஜபக்சவோ மஹிந்த ராஜபக்சவோ குறிப்பிட்டிருந்தார்கள், இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டால் நாங்கள் வீட்டை விட்டு எழும்புவதற்கு தயாராக இருக்கின்றோம். அவர்கள் நம்பியிருந்தது இந்த சட்டம் மூலமானது நீதிமன்றத்தினால் அனுமதி கொடுக்கப்படாது என்ற அடிப்படையிலே தான். அத்தோடு மக்கள் கிளர்ந்தெழுவார்கள் என்று யோசித்தார்கள். ஆனால் அப்படி ஒன்றுமே அங்கே நடைபெறவில்லை. நீதிமன்றமே இந்த சட்ட மூலத்தை, இந்த வர்த்தமானியை நிறைவேற்றலாம் என்று குறிப்பிட்டு விட்டார்கள். இதற்கிணங்க இப்போது இந்த வர்த்தமானியானது பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட போகின்றது என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையில்தான் Mahinda Rajapaksa வீட்டை விட்டு எழும்பலாம், எழும்ப தயாராகி வருவதாக தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு சில ஊடகங்கள் செய்தி வெளியா வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. எங்களுடைய பாணியிலே சொல்ல போனால் Mahinda Rajapaksa இடம்பெயர போறார் என்று சொல்லலாம். காரணம், அவர்தான் அந்த இடப்பெயர்வுகள் பலவற்றை பல ஜனாதிபதிகளும் ஜனாதிபதிகளும் இடப்பெயர்வை காட்டியவர்கள் தான். அதிலே Mahinda Rajapaksa ஒரு மிக முக்கியமானவர். எனவே இப்போது Mahinda Rajapaksa வீட்டை விட்டு எழும்புவதற்கு தயாராகி வருகின்றார் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் தன்னுடைய பூர்வீக வீட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்ட போது இப்போது தென்னிலங்கை தேசியவாதிகளும் இது சார்ந்து ஒன்றிணை ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கின்ற போதுதான் இந்த மாகந்துர மாதுஸ் என்று சொல்லப்படுகின்றவர் யார்? இந்த மாகந்துர மாதுஸ் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஏன் இவர் பற்றி இப்போது பேசுகின்றார்கள் என்ற விடயத்தை பார்க்கின்ற போதுதான் இன்றைய தினம் இவருடைய மனைவி, அதாவது இவருடைய அதாவது இவர் திருமணம் செய்து கொண்ட பதிவு, அதாவது பதிவிலே இருக்கின்ற மனைவி என்று சொல்ல, பல திருமணம் செய்திருப்பார் போல எனக்கு, முதலாவது மனைவி என்று சொல்லப்படுகின்ற இந்த முத்துமாலி என்று சொல்லப்படுகின்ற நபர் இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகி இருக்கின்றார். அவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவில் ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். தன்னுடைய கணவர் இந்த அரசு அதிகாரிகள், அதே போன்று அவருடைய அதே போன்று அரசியல்வாதிகளுடைய செயல்பாடுகளால் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவரை சுட்டுக் கொன்ற விடயம், இவருடைய மரணத்திலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, தீவிர தகுந்த விசாரணைகள் இந்த அரசாங்கம் நடத்தும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். கடந்த ஆட்சிகளை நாங்கள் இதை குறிப்பிடவில்லை, அவர்கள் மீது நம்பிக்கையில்லை, இல்லை, இந்த அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்ற அடிப்படையிலே அந்த முத்துமாலி அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அது அதற்கிணங்க இப்போது இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறுகின்றது. யார் இந்த மாகந்துர மாதுஸ் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கால போது கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்தபோது இந்த மாகந்துர மாதுஸ் என்று சொல்லப்படுகின்ற நபரிடம், அதாவது நபர் சிறையிலே இருக்கின்றார், விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இவர் ஒரு வாக்குமூலம் வழங்கியிருந்தாராம். ஒரு தொடர்மாறி குடியிருப்பு ஒன்றிலே தனக்கு தான் வைத்திருந்த பதுக்கி வைத்திருந்த போதைப் பொருள் இருக்கின்றது என்று வாக்குமூலம் வழங்கியிருந்ததாகவும், அதை எடுப்பதற்கு போலீஸ் குழுவோடு செல்கின்ற போது, அதுவும் இவர் கையிலே விலங்கிட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். போலீஸ் குழுவோடு செல்கின்ற போது திடீரென அங்கே வந்து ஒரு நபர் இவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினாராம். போலீசார் ஒருத்தரும் சாகவில்லை, ஆனால் அந்த மாகந்துர மாதுஸ் மட்டும் இறந்து போனாராம். என்றால் இது எப்படி ஏதோ திட்டமிட்டு செய்த ஒரு நடவடிக்கை என்பது அப்படியே தெரிகின்றது. என்ன விடயம் எதற்காக என்று பார்க்கின்ற போது துபாய் நாட்டிலே வைத்து தான் அந்த மாகந்துர மாதுஸ் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் பாதாள உலக குழுக்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு கட்டி ஆண்டு ராஜ்யம் நடத்தி வந்தார். இந்த கஞ்சிபான இம்ரான் போன்றவர்கள் எல்லாம் இவரோடு சேர்ந்து செயற்பட்டவர்கள் தான். எனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். நல்லாட்சி கால அரசாங்கம் இவர் அந்த காலப்பகுதியிலே தான் இப்போது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருக்கின்ற இந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருக்கின்ற ரவி செனவிரத்னாக இருக்கலாம், இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பணிப்பாளராக இருக்கின்ற சாணி அபேசேகரவாக இருக்கலாம். இவர்களெல்லாம் நல்லாட்சி காலத்திலும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய அதிகாரிகளாகவும் பணிப்பாளர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். அந்த காலப்பகுதியிலே தான் இந்த இந்த மாகந்துர மாதுஸ் என்பவர் வெளிநாட்டிலே கட்டாரிலே துபாயிலே கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்படுகின்றார். கொண்டு வரப்பட்ட போது விசாரணைகள் நடத்தப்படுகின்றது இந்த நல்லாட்சி கால அரசாங்கத்திலே. இந்த விசாரணைகளிலே கிட்டத்தட்ட எண்பது வரையிலான மிக முக்கியமான அரசியல்வாதிகள் சிக்கியிருக்கின்றார்கள். மா மாகாண சபைகளிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள், அதோடு ஒரு ராஜாங்க அமைச்சரும் அதிலே தொடர்பட்டிருந்தார் என்பது தெரிய வந்தது. கிட்டத்தட்ட எண்பது அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் என்று பல பேர் இந்த இவருடைய வாக்குமூலத்திலிருந்து வெளிவந்திருந்தார்கள். எப்படி கெசல் பத்ர பத்மே இப்போது பலரையும் சொல்லிக் கொடுத்து ராஜபக்சக்கள் தரப்பு கழுத்தறு நிலையிலே இருக்கின்றார்களோ அதே போன்று அந்த காலகட்டங்களிலே அத்தனை உண்மைகளையும் சொல்லிவிட்டார்களாம். திடீரென பார்த்தால் ஆட்சி மாற்றம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபது கால பகுதியிலே கோட்டாபய ராஜபக்ச வருகின்றார். வந்தவுடன் கோட்டாபய ராஜபக்ச செய்த வேலை இந்த ரவி செனவிரத்ன, இந்த சாணி அபயசேகர போன்ற இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளை உடனடியாக பதவி நீக்கம் செய்து அவர்களுக்கு கடுமையான அரசியல் அழுத்தங்களை கொடுத்திருந்தார். அதாவது உயிர் அச்சுறுத்தல்களை கொடுக்கப்பட்டதெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் ஆட்சிக்கு வந்தபின் புதியதொரு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு பணிப்பாளர் நியமிக்கப்படுகின்றார். அங்கே விசாரணைகள் இடம்பெறுகின்றது. இந்த மாகந்துர மாகேஷ் சொன்ன மாது சொன்ன அத்தனை விடயங்களுமே மறைக்கப்படுகின்றது. அவர் குறிப்பிட்ட அந்த எண்பது அரசியல்வாதிகளிடமும் விசாரணை நடத்தப்படவில்லை, அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தப்படவில்லை, இவர் கொடுத்த வாக்குமூலங்கள் எல்லாம் ஒழித்து வைக்கப்படுகின்றது என்று சொல்லப்பட்டது. அது அந்த காலகட்டம், குறிப்பாக இரண்டாம் மாதம் காலகட்டங்களில், அதாவது ஆட்சிக்கு வந்து ஒரு சிறிய சிறிய குறுகிய இடைவேளை இடைவேளைக்குள்ளே இந்த மாகந்துர மாதுஸ் அதிரடியாக சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அதான் நான் சொன்னதை போன்று எங்க ஒரு இடத்திலே வாக்குமூலம் வழங்கியதற்கிணங்க அவர் போதைப் பொருள் இருக்கின்றது காட்டுகின்றேன் என்று கூட்டிச் செல்லப்பட்டதாகவும் அங்கிருந்து வந்த ஒரு நபர் இவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது கெசல் பத்ர பத்மே தரப்பு எப்படி பலரையும் பல அரசியல்வாதிகளையும் காட்டி கொடுத்திருக்கின்றார்களோ அதே போன்று தன்னோடு தொடர்பில் இருந்த பல அரசியல்வாதிகளையும் அவர் காட்டிக் கொடுத்தார். இதற்கிணங்க அவர் அரசியல், அதாவது அரசியல்வாதிகளாலே பழிவாங்கப்பட்டார். எனவே அந்த விடயம் இடம்பெற்றது. குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலம் என்றால் அது எந்த அளவுக்கு இருக்கும் என்று எல்லோருக்குமே தெரியும். எனவே இப்போது அதனை கிண்டி கிளற ஆரம்பித்திருக்கின்றார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு. அதற்கிணங்க இந்த மாகந்துர மாதுசினுடைய மனைவியும் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தன்னுடைய கணவருடைய இறப்பிலே சந்தேகம் இருக்கின்றது, தகுந்த விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்புகின்றோம் என்று சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். அதிலும் மிக மிக முக்கியமான விடயம், நல்லாட்சி கால அரசாங்கத்திலே இந்த மாகந்துர மதுஸ் சொன்ன பல விடயங்களை வாக்குமூலமாக பெற்றுக்கொண்டவர் தான் சாணி அபயசேகர. எனவே இப்போது சாணி அபயசேகர மீண்டும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுடைய பணிப்பாளராக இருக்கின்ற போது இந்த விடயம் தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அந்த எண்பது அரசியல்வாதிகளும் சிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே அதன் பின்புலத்திலே ராஜபக்சக்கள் இருக்கலாம் என்றும் இப்போது பேசப்பட்டு வருகின்ற விடயமாக இருக்கின்றது. அத்தோடு மொரட்டுவை மாநகர சபையினுடைய மேயராக இருக்கின்ற சமன் லால் பெர்னாண்டோ இப்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் கைது செய்யப்பட்டு இப்போது நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட போது லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு இந்த நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துகின்ற போது எதிர்வருகிற பதினெட்டாம் தேதி வரையிலே அவரை விளக்கமறியலிலே வைக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே இவர் இந்த அந்த மாநகர சபையினுடைய மேயராக முதல்வராக இருந்த காலப்பகுதியிலே அந்த மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் வீதி அபிவிருத்திகளுக்கு, அதாவது நகரப்புற வீதிகள், கிராமப்புற வீதிகள் என்ற அபிவிருத்தி பணிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிதிகளை தனக்கு வேண்டியவர்களுக்கு கொடுத்து அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டது மாத்திரமல்லாமல் அது முறைகேடு இடம்பெற்றிருக்கின்றது, அவர்களிடமிருந்து பெருந்தொகையான பணம் பெறப்பட்டிருக்கின்றது. எனவே மிக பெரும் மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பது கண்டறியப்பட்டுதான் இப்போது இந்த மொரட்டுவையினுடைய மொரட்டுவை மாநகர சபையினுடைய முதல்வர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக தீவிர கைதுகள் தொடர்ச்சியாக, அதாவது இடைவெளி அதிகமாக இருந்தது, குறிப்பாக கடந்த காலங்களிலே இடைவெளி கொஞ்சம் இருக்கின்றது கைதுகள் என்று பார்க்கின்ற போது இப்போது அடிக்கடி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உட்பட எல்லோருமே சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.